இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளுக்காக ஒரு நிமிடம் கடவுளிடம் ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே, இந்த அதிகாலை வேளையிலே உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம், உமக்கு நாங்கள் ஆராதனை செலுத்துகின்றோம். இந்த நாளை தந்து எங்களை ஆசீர்வதிக்கும் போது, இறை வார்த்தையின் அபிஷேகம் ஆற்றல் எங்களுள் நிறையும் போது, நாங்கள் குன்றின் மேலிட்ட விளக்காக எரிவதற்கு உம்முடைய தூய ஆவியின் ஆற்றலை தாரும். ஆண்டவரே, இந்த நாளை அர்ச்சியும், இந்த நாளை புனிதப்படுத்தும், இந்த நாளை நலன்களால் நிரப்பும். உம்முடைய அருள் வரங்கள் நிறைந்த நாளாக இந்த நாள் அமையட்டும். எங்களோடரும் எங்களுடைய குடும்பத்தோடரும் எங்களுடைய பிள்ளைகளோடரும் எங்களை ஆசீர்வதியும். உம்முடைய திருக்கரம் எங்களை வழிநடத்தட்டும். ஆமீன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை விடுதலை பயணம் 11ஆம் அதிகாரம் 3வது இறை வார்த்தை. எகிப்தியருக்கு இம்மக்கள் மேல் நல்லெண்ணம் உண்டாகச் செய்தார் ஆண்டவர். மேலும் மோசே எகிப்து நாட்டில் பார்வோனின் அலுவலர் முன்பும் குடிமக்களின் முன்பும் மிக பெரியவராக திகழ்ந்தார். நல்லெண்ணம் உண்டாவதற்கும் மிக பெரியவராக திகழ்வதற்கும் கடவுள் வழிவகுத்தார். யார் இந்த இஸ்ரேல் மக்கள்? மோசேயின் தலைமையின் கீழ் கடவுளின் வார்த்தையை கேட்டு புறப்பட்டவர்கள்தான் இந்த இஸ்ரேல் மக்கள். கடவுளின் வார்த்தையை கேட்ட இஸ்ரேல் மக்களில் நல்லெண்ணம் உண்டாகச் செய்தார் கடவுள். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் மற்றவர்கள் மதிப்பு தரக்கூடிய பல நேரங்கள் உண்டு. என்று மதிப்பு பெறாமல் இருக்கலாம். உன்னை கடவுள் உயர்த்தும் காலங்கள் வரும். நம்பிக்கையோடு காத்திருப்போம். பார்வோனின் அலுவலர் முன்பும் குடிமக்களின் முன்பும் மோசே மிக பெரியவராக திகழ்ந்தார் என்று இறை வார்த்தை சொல்லுகின்றது. யார் இந்த மோசே? திக்கு வாயன், ஒழுங்காக பேச தெரியாது, ஆடு மாடு மேய்க்கின்ற சாதாரண ஆட்டிடையன். ஆனால் கடவுளின் வாக்கை எப்பொழுது கேட்டாரோ அந்த நேரத்திலிருந்து அவர் மாறினார். நீ நிற்கின்ற இடம் புனிதமானது, உனது மிதியடிகளை அகற்றிவிடு என்ற கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த மோசே மிதியடிகளை மாற்றினார். கடவுளின் ஆற்றல் அவருள் பெருகியது.
மோசேயை அரச அலுவலர்கள் மதித்தார்கள். மதிப்பிழந்ததை மதிப்பு மிக்கதாக மாற்றுபவர் கடவுள். இந்த கோணலான எழுத்தாணியை கொண்டும் கடவுளால் நேராக எழுத முடியும். அன்புமிக்க சகோதரமே, பலரும் மலைத்து போகும் வகையில், பலரும் ஆச்சரியப்படும் வகையில் இறை வார்த்தையை கேட்கும் மக்களை கடவுள் உயர்த்துவார். எல்லோரும் பார்க்கும்படி உயரத்தில் உன்னை வைப்பார். குன்றின் மேலிட்ட விளக்காக உன்னை மாற்றி பலருக்கு வெளிச்சம் தரும் கருவியாக அவர் உன்னை மாற்றுவார். கடவுளின் வார்த்தைகள் உள்ளிருக்கின்ற ஆற்றல் சக்திதான் என்னை வாழ வைக்கும். எனவே இந்த நாளிலே இந்த இறை வார்த்தையின் அபிஷேகத்தை நாம் கேட்போமா? நல்லெண்ணம் உண்டாகச் செய்த கடவுள் அரச அலுவலர்கள் முன்பும் குடிமக்களின் முன்பும் மிக பெரியவராக மோசே உயர்த்திய கடவுள் இன்று என்னையும் உயர்த்துவார். அவர் நலன்களால் நிரப்புவார். பசித்தோரை நலன்களால் நிரப்பிய கடவுள் என்னையும் உயர்த்துவார். இந்த நாளுக்காக நாம் கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.